தலைவர் Rajinikanth அவர்களுடைய படத்தை இயக்கும்போது தான் எந்த இயக்குனராக இருந்தாலுமே அவங்க வந்து உச்சம் தொடுறாங்க. ஏன்னா தலைவர் வந்து அந்த அளவுக்கு உச்சத்தில் இருக்காங்க. இப்போது சுந்தர்சி வந்து தலைவரை டைரக்ட் பண்ண போகிறார் அப்படிங்கிற விஷயத்தை அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கமல்ஹாசன் தான் அந்த படத்தை தயாரிக்கிறார். இந்த படம் பற்றிய பல எதிர்பார்ப்புகள் இப்போவே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த படம் வந்து 2027 பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகும். ஆனால் இப்போவே பார்த்தீங்கன்னா அந்த படம் பற்றிய டாக்லாம் பயங்கரமாக சோசியல் மீடியாக்களில் போயிட்டுருக்கு. இந்த நிலையில் சுந்தர்சிக்கு எவ்வளோ இந்த படத்தில் சம்பளமாக கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருந்தது. அதாவது சுந்தர்சி அவர்களுடைய கெரியர்லேயே உச்சபட்ச சம்பளம் அப்படின்னா அது இந்த படத்துக்கு தான் வாங்க போகிறாரு. 30 கோடியாக அவருக்கு வந்து சம்பளம் நிர்ணயிச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதுவரையும் எந்த ஒரு படத்துக்குமே அவர் வந்து இவ்வளவு சம்பளம் வாங்கலை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சூப்பர் ஸ்டாருடைய சம்பளம் எவ்வளோ அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக எழும். ஆனால் அது பற்றிய தகவல் எதுவும் வெளியாகலை. எனக்கு தெரிஞ்சு இது வந்து நண்பருக்காக தலைவர் பண்ணி கொடுக்குற படம் அப்படிங்கிறதுனால மேபி சம்பளம் வாங்காமல் கூட நடிக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு குறைந்தபட்ச தொகையை வாங்கி நடிக்கலாம். ஏன்னா மெயினாக கமல் அவர்களுக்காக தான் தலைவர் வந்து இந்த படம் பண்ணுறாங்க. தலைவரை பொறுத்தவரையும் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த குரலுக்கு ஏற்ப தலைவர் வாழ்கிறாங்க. அதனால தான் கமலையாவுக்கே இந்த படம் பண்ணுறாங்க.